Hello friends, welcome to Riyas T N P S C channel. இன்றைக்கி நம்ம TNPSC pothutamil சிலபஸில் aranoolgal அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அந்த அறநூல்களில் ஏற்கனவே நாலடியார் பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான்மணிக்கடிகையும் பழமொழி நானூறும் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நான்மணிக்கடிகை. இதோட ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். இவரோட இயற்பெயர் வந்து நாகனார். விளம்பி நாகனாருங்கிறது அவரோட ஊர் பெயரோடு சேர்த்து தான் விளம்பி நாகனார்னு அழைக்கப்படுது. இவரோட காலம் வந்து கிபி இரநூறுக்கு முற்பட்டது அல்லது கடைச்சங்க காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். கடிகை என்றால் துண்டு அப்படிங்கிறது பகுதி. துண்டு அப்படிங்கிறனா ஒரு பகுதி, அதாவது ஒரு பார்ட். நம்ம துண்டு துண்டாக வெட்டிட்டோம் அப்படி சொல்லுவோம்ல, அந்த ப பகுதி தான் துண்டு. இதை வந்து கட்டுவடம் என்ற பொருளும் ஆபரணம் என்ற பொருளும் உண்டு. கடிகை அப்படிங்கிறதுக்கு கட்டுவடம் அப்படிங்கிற, கட்டுவடம்னா நெக்லஸ் அப்படிங்கிற பொருளும் ஆபரணம் அப்படிங்கிற பொருளும் உண்டு. விளம்பி நாகனார் வந்து வைணவர், அதாவது திருமாலை வழிபடுறவங்க. நான்மணிக்கடிகையில் நூற்றி நாலு பாடல்கள் இருக்குது. நூற்றி நாலு பாடல்களுமே வெண்பாக்களே உடையது. நூற்றி நாலு பாடல்கள் வந்து வெண்பாக்கள் உடையது. இது என்ன பாடல்கள் அப்படின்னு கேட்பாங்க. வெண்பாக்கள் நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்று பொருள். அதான் நான்மணிக்கடிகை. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான அறக்கருத்துகள் கூறப்பட்டுள்ளன. மனைக்கு விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை. இது வந்து முக்கியமான லைனு. மனைக்கு விளக்கம் மடவாள், இந்த லைன் நான்மணிக்கடிகையில் தான் உள்ளது. யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி, இதுவும் நான்மணிக்கடிகையில் தான் உள்ளது. இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இது தமிழில் யூனிட் செவனில் சான்றோர், அதாவது தமிழுக்கு இதளிக்கிற சான்றோர் அப்படிங்கிறதுல வந்து ஜியோ போப் வந்து இருக்கிறாங்க. அவங்கள் பாருங்கள், இந்த நான்மணிக்கடிகையோட ஏழாவது பாட்டையும் நூறாவது பாட்டையும் அவர் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. ஜியோ போப் வந்து நான்மணிக்கடிகையில் உள்ள எத்தனையாவது பாட்டை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு ஆங்கிலத்தில் அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஏழாவது பாட்டும் நூறாவது பாட்டும். அடுத்து பாருங்கள், இது இந்த பாட்டு தான் அதில் சிற இதாக கொடுத்துருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இதை லாஸ்ட் லைன் கொடுத்து கேட்கலாம், இல்லை அந்த ஃபஸ்ட் லைன் கொடுத்து கேட்கலாம். இவ்வளோ தான் நான்மணிக்கடிகை. அதே மாதிரி நான்மணிக்கடிகைக்கு ஒரு சிறப்பு பேரும் உண்டு. அதாவது துண்டு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டால் நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், பழமொழி நானூறு. இதை இயற்றினவர் வந்து ஆசிரியர் பேர் முன்றுறை அரையனார். இதில் வந்து அரையன் வந்து அவரோட இயற்பெயர், முன்றுறை அப்படிங்கிறது அவரோட ஊர் பெயர். காலம் வந்து இதில் ஐந்தாம் நூற்றாண்டு கொடுத்துருக்காங்க, ஆனால் நாலாம் நூற்றாண்டு வந்து வரும். இது வந்து சமணம் வந்து சமயத்தை சேர்ந்தவர். இவரோட சமண சமயம், அவர் நான்மணிக்கடிகை எழுதினவர் வந்து வைணவ சமயத்தை சேர்ந்தவர், இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். இந்நூல் வந்து முப்பத்தி நாலு அதிகாரம். இது வந்து எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. பழமொழி நானூறு வந்து முப்பத்தி நாலு அதிகாரங்களையும் நானூறு பாடல்களையும் கொண்டது. சரியா, நானூறு பாடல்களையும் கொண்டது, முப்பத்தி நாலு அதிகாரம். இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, டிஃப்ரெண்ட்டான பாயிண்ட்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல். வரலாற்றை மிகுதியாக கூறும் நூல் பழமொழி நூல் அப்படின்னு கொடுக்குறாங்க. பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வரலாற்று செய்திகள் வந்து மிக மிக இது பட்டிருக்கு. ஏன்னா இதில் வந்து அந்த பெருமுத்திரையர் பற்றி குறிப்பு இருக்குது அப்படின்னு வந்து ஏற்கனவே நம்ம நாலடியார் பார்க்கும்போது பார்த்துருக்கோம். நாலடியார்லேயும் பழமொழி நானூறுலேயும் தான் பெருமுத்திரையர் பற்றிய குறிப்பு வந்து இருக்குது. அதனால் வரலாற்றை மிகுதியாக கூறும் நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. பழமொழி நானூறுக்கு ரெண்டு சிறப்பு பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலக வசனம், முதுமொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பழமொழி நானூறை உலக வசனமும் முதுமொழி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த முதுமொழி அப்படின்னு கூறினவங்க வந்து முக்கியமான ஒருத்தர். அது வந்து பின்னாடி பார்ப்போம். அரையன் என்ற சொல் வந்து அரசனையோ அல்லது குடிபெயரையோ வந்து குறிக்கலாம். ஒவ்வொரு பாடலிலும் ஒரு ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்குது. இது வந்து சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்பு புராண இதிகாச நிகழ்ச்சிகளை கொண்ட கால கண்ணாடியாக பழமொழி நானூறு விளங்குகிறது. வரலாற்றை பற்றி கூறுன்னு சொல்லியிருந்தோமா, அது ஒரு பாயிண்ட்டு. இது வந்து அந்த காலத்தில் வந்த மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளையும் புராணங்களில் உள்ள இதிகாச கதைகளையும் கொண்ட கால கண்ணாடியாக பழமொழி நானூறு விளங்குகிறது. பதினெண் கீழ்க்கணக்குகள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்த புகழ் பெற்றது வந்து பழமொழி நானூறு தான். அடுத்து பாருங்கள், தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். முதுமொழி அப்படின்னு ஒன்று இருக்குதா, இது வந்து முதுமொழி, இது வந்து முதுசொல். தொல்காப்பியர் எந்த நூலை முதுசொல் அப்படின்னு குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டால் பழமொழி நானூறு. இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்கள், தொல்காப்பியரோட இயற்பெயர். நம்ம வந்து தொல்காப்பியர், தொல்காப்பியர் இயற்றியவர் தொல்காப்பியர், தொல்காப்பியர் தான் படிச்சிருப்போம். இதில் தொல்காப்பியரோட இயற்பெயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிரண துமாக்கினியார். அகத்தியரோட பன்னிரெண்டு சீடர்கள் எழுதின நூல் வந்து பன்னீர் பாட்டியல் அல்லது பன்னீர் படலம். இது வந்து பார்த்துக்கோங்க. அதிலோட நான் பழமொழி நானூறோட மேற்கோள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆற்றவும் கற்றார் அருடையார் அஃதுடையார் நாட்டிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் இது. ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா படித்தவங்க வந்து எந்த நாட்டுக்கு போனாலுமே அவங்களுக்கு வந்து அது வேறு நாடாக இருக்காது, அவங்க சொந்த நாடு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா படித்தவங்களுக்கு எங்கே போனாலும் உதவுறதுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்க வந்து கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போனால் இந்த ஆற்றுணா அதை பிரித்து எழுதுறதுக்கு கேட்பாங்க. ஆறு கூட்டல் உணா, அதாவது வழி கூட்டல் உணவு, வழிநடை உணவு, கட்டுச்சோறு அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாவாம் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து பொருள். இது வந்து படித்தவங்க எங்கே போனாலும் அவங்க வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. படித்தவங்கள பார்த்தாலே அவங்களுக்கு உதவி பண்ணி உணவு கொடுக்குறதுக்கு ஆள் இருப்பாங்க. எல்லா நாடும் அவங்க சொந்த நாடு மாதிரி தான் நடத்துவாங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், அணியெல்லாம் ஆடையின் பின் கடன் கொண்டும் செய்யார் கடன் கற்றலின் கேட்டலே நன்று. கற்பிக்கிறதை விட, அதாவது நம்ம படிக்கிறதை விட கேட்குறது தான் ரொம்ப நன்று அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தனித்தனி பாயிண்ட். தனிமரம் காடாதல் இல், திங்களை நாய் குரைத்தற்று, நிறைகுடம் நீர் ததும்பல் இல், நூனலும் தன் வாயால் கெடும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாம்பின் கால், பாம்பரியும் பாம்பின் கால், இது ரொம்ப முக்கியமானது. இது நம்ம ரெகுலராகவே பழக்கத்தில் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இதோட பழமொழி நானூறும் நான்மணிக்கடிகையும் வந்து பார்த்துருக்கோம் நம்ம இன்னைக்கு. இது ரெண்டும் அறநூல்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது வந்து தெரிஞ்சு பேசிக் இவ்வளோ தெரிஞ்சிருந்தால் போதும். அறநூல்களில் கேட்கக்கூடிய கேள்விகளில் இதிலிருந்தே கண்டிப்பாக வந்துடும். இதை வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் aranoolgal பற்றி பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் புது புது வீடியோஸ் பார்க்குறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.